மாதிரி விவசாயிகள் இன்னைக்கு விவசாயம், தமிழ்நாட்டு விவசாய அமைச்சர் சொல்றாரு 45 லட்சம் டன் நமக்கு நெல் அதிகரித்திருக்கிறது. இந்தியா முழுவதும் 135 மில்லியன் டன் அதிகரித்திருக்கிறது. ஆக பாரத பிரதமரின் எல்லா விவசாயிகள் நல திட்டத்தினாலதான் இன்னைக்கு நமதோட பயிர் பாதுகாப்பும் சரி பயிர் விப்பும் சரி அதிகரித்திருக்கிறது. ஆனா இன்னைக்கு மக்களோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. தமிழ்நாட்டுல விவசாயிகளின் பயிருக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழக மக்களின் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. இது வரைக்கும் 31 பேர் இறந்திருக்காங்க இந்த மழையினால. இது இந்த நேரத்துல நம்மளால ஒப்புக்கொள்ள முடியுமா? ஆனா மாரியினால் மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் போது மாரி செல்வராஜ் படத்தை பார்த்து கை குலுக்கி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். அதாவது மைசன் முதலமைச்சர் ஆயாச்சு, துணை முதலமைச்சர் பைசன் தான் போய் பார்க்கணும், மற்றவங்க சன்களை பற்றி எல்லாம் கவலை இல்லை அப்படின்னு. இன்னைக்கு மழை வந்துருச்சுங்க, சன்னை காணோங்க. நிச்சயமா சன் காணாம போகும் 2026ல. ஏன்னா இதுக்கு ஒரு குறியீடு இன்னைக்கு. அதனால தமிழக அரசு சரியாவே நடந்து கொள்ளவில்லை. எல்லாத்துக்கும் மேல எனக்கு இன்னைக்கு எல்லாத்தோட என்ன, ராகுல் காந்தி இவர பிரதர் அப்பான்னு சொல்லி பார்த்தாங்க எல்லாருக்கும், அது மக்கள் ஏத்துக்கொள்ளல. இப்ப ராகுல் காந்தி எப்ப ஒரு பிரதர் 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 தான் சொல்லுவாராம். நான் கேக்குறேன், அந்த பிரதர்கிட்ட சொல்லி இலங்கையில தமிழர்கள் கொல்லப்பட்ட போது ஏன் அந்த பிரதர்கிட்ட சொல்லி நீங்க நிறுத்தல? ஆக அந்த பிரதர்கிட்ட என்ன சொன்னீங்க நீங்க? அதனால நீங்க உங்களை மிசால போட்டாங்களே, அப்ப உங்க பிரதரோட அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்ல வேண்டியது தானே. அதனால இதோ முதலமைச்சர் வழி தெரியாமல் ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்கிறார் என்பதைத்தான் நான் சொல்ல வேண்டும். நினைக்கலாம் அவரோட பேச்சு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதனால மக்களுக்கான வசதியை முதலில் செய்து தாருங்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.